சென்ற தேர்தலில் 2019 தமிழ்நாட்டில் நடந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வெற்றி பெற்ற ஒரே பாராளுமன்ற உறுப்பினர் நான். அதுவும் தேனி பாராளுமன்ற தொகுதியில். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை அளித்த தேனி பாராளுமன்ற தொகுதியினுடைய மக்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 5 ஆண்டு காலமாக நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு இந்த உள்ளூர் நம்மளுடைய பாராளுமன்ற தொகுதிக்கு நான் என்னென்ன செய்திருக்கின்றேன் என்பதை தெரிவுபடுத்துவது என்னுடைய கடமை என்று எண்ணுகிறேன். பாராளுமன்ற உறுப்பினருடைய உள்ளூர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ், அதாவது MP late, அதுல 17,07,91,088 ரூபாய் மதிப்பீட்டில் 159 பணிகள் பரிந்துரை செய்யப்பட்டு 127 பணிகள் முடிக்கப்பட்டு 37 பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு நன்றாக தெரியும், 5 ஆண்டுகளில் நடந்தது கிடையாது. ஏனென்றால் இடையில 2 வருடம் கொரோனா காலமும் வந்துவிட்டது. ஆக 3 ஆண்டுகளில் இது நடைபெற்ற பணிகள்.